வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் விக்னேஷ். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தங்களை ஆலமரமாகவும் பாரம்பரியமாகவும் பாவித்துக் கொள்ளும் ஆளும் அரசாங்கம் வந்து ஒரு போஸ்டரை கண்டு அவ்வளவு பயப்படுகிறதா? இப்படி ஒரு சாதாரண போஸ்டருக்கு பயப்படும் இந்த அரசாங்கம் நாளை அரசியல் களத்தில் எங்கள் தலைவர் தளபதி அவர்களை எதிர்த்து எப்படி களமாடும் என்ற சந்தேகம் எங்களை போன்றவர்களுக்கு தோன்றுகிறது. இதற்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பாட்டி வந்து அவங்களோட போஸ்டர் மேலே எதையோ கொண்டு அடிச்சிருப்பாங்க. அதுக்கு அந்த பாட்டி வந்து தனிப்படை வச்சு தேடினாங்க. அதுக்கப்புறம் ஒரு கல்லூரி விழாவில் ஒரு மாணவர் வந்து நம்ம தலைவரோட ஃபோட்டோ வந்து கோடியில் காமிச்சிருப்பாரு. அதுக்கு வந்து அந்த மாணவரை தேடி கண்டுபிடிச்சி விசாரணைக்கு உட்படுத்தி அவரை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளத்தில் ஒரு போஸ்டர் ஒன்று வைரல் ஆச்சு. அந்த போஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தூர் தொகுதியை சேர்ந்த நமது கழக தோழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்ட மாதிரி ஒரு போஸ்டர் அடிச்சிருந்தாங்க. அந்த போஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தொகுதிக்கு உட்பட்ட இடத்துல வந்து சாலைகள் போடுதல், சாக்கடைகள் போடுதல், பாலம் கட்டுதல், அப்புறம் விவசாய களம் அமைத்தல், இதுக்கு போன்ற நிதியை ஒதுக்கி இருக்கிறீங்க. அந்த நிதிக்கு தகுந்த மாதிரி வேலை நடந்திருக்குதா, ஒப்பந்தக்காரர்கள்லாம் சரியாக வேலை செஞ்சிருக்கிறாங்களா, இல்லை ஒப்பந்தக்காரர்கள் ஊழல் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு ஒப்பந்தக்காரர்களோட ஊழலை பற்றி தான் கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா, ஒன்று அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கணும், இல்லை நகர்ந்து போயிருக்கணும். அந்த போஸ்டரை கிழிச்சு ஒரு அதாவது அதில் இருக்கிற விஷயம் வந்து மக்கள் கண்ணில் பற்றக்கூடாது, மக்கள் அதிகமாக கேள்வி கேட்டக்கூடாது அப்படின்றதுக்காக இதை பண்ணினீங்களா அப்படின்ற சந்தேகங்களுக்கு, அதாவது அந்த தோழர்கள் வந்து திமுக அரசாங்கத்தை பார்த்து, அமைச்சர்களை பார்த்து, சட்டமன்ற உறுப்பினர்களை பார்த்து உங்கள் 2G spectrum ஊழலையோ, நிலக்கரி கொள்முதல் ஊழலையோ, டாஸ்மார்க் ஊழலையோ, விவசாய ஊழலையோ, மின்சாரத்துறை ஊழலையோ, போக்குவரத்து துறை ஊழலையோ, அல்லது உங்கள் அமைச்சர்கள் மீதுள்ள இடி வழக்குகளை குறித்த கேள்விகளையோ, அல்லது உங்களது மகனின் நெருங்கிய நண்பரின் இடி வழக்குகள் குறித்த கேள்விகளையோ கேட்டிருந்து அதுக்கு ஒரு போஸ்டர் அடிச்சிருந்து அதுக்கு நீங்க பயந்துருந்தீங்கன்னா ஒரு அர்த்தம் இருக்குது. சாதாரண ஒப்பந்தத்தாரர்கள் பார்த்து தான் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு நீங்க இப்படி பயந்து போஸ்டர் கிழிச்சு அரசியல் பண்றது வந்து வேடிக்கையா இருக்குது. உங்கள் மீது எங்களுக்கு அவ்வளவு அரசியல் வலிமை மிக்கவர்கள் என்று எங்களுக்கு எண்ணம் தோன்றுகிறது. இரண்டாவதாக, மீடியாக்கள் எனும் வாடகை வாய்க்கள். இப்படி நம்ம மீடியாவை வந்து வாடகை வாயின்னு சொல்றது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கு. ஆனால் அதுதான் உண்மையும் கூட. அதாவது ஆளும் அரசாங்கத்துக்கு வந்து தடவி கொடுக்கும் நண்பனாகவும், ஆளும் அரசாங்கம் செய்யும் தவறுகளை தட்டி கேட்கும் நபர்களின் குரவலையை நசுக்கும் கூலிப்படைகளாகவும் இந்த மீடியாக்கள் செயல்படுகின்றன. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம கட்சியை பற்றி ஏகப்பட்ட அவதூறுகளை வந்து பரப்பிட்டு இருக்கிறாங்க. அது அவதூறா உண்மையா அப்படின்னு விசாரிக்க வேண்டிய ஊடகமும் அதை விசாரிக்கிறது இல்லை. அதுக்கு நம்ம அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கூட ஒரு ஆலோசனை கொடுத்தது கூட இப்போ பக்கமாக சொல்லியிருக்கிறாரு, இப்படி எங்கள் கழகத்தை பற்றி தேவையற்ற அவதூறுகளை பரப்புறதை நிப்பாட்டிட்டு நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ நம்ம லயோலாமணி அவர்களோ இல்லை ரமேஷ் அவர்களோ அவங்க வந்து கலந்துக்கிட்ட காணொலிகள், சமூக ஊடக காணொலிகளை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அவங்கள நோக்கி எப்படிலாம் கேள்வி கேட்கப்படுது, ஆளும் அரசாங்கத்து மேலே உள்ள தவறுட்ட கேள்வி கேட்கறதுக்கு மட்டும் அப்படியே தடவி கொடுக்குற மாதிரி கேள்வி கேட்கறது, இதெல்லாம் பார்க்க முடியுது.
இதை வந்து திருத்திக்கணும். அதாவது உள்ளதை உள்ளபடி சொல்லும் நல்ல மீடியாக்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகள். மூணாவதா, அரசியலில் கூலிக்கு கோஷம் போடும் கூலிப்படை கட்சிகள். அதாவது நம்ம அவங்களை கூலிப்படை கட்சிகள்னு எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, ஆளும் அரசாங்கத்திட்டிருந்து பெட்டி பெட்டியா வாங்கிக்கிட்டு நம்ம தலைவர் வந்து கேட்குற கேள்வி, அதாவது மத்தியில ஆளும் அரசாங்கத்தை அவர் கேள்வி கேட்டாருன்னா நீ ஏன் ராகுலை கேள்வி கேட்கல அப்படின்னு சொல்றது. மாநிலத்துல ஆளும் அரசாங்கத்தை கேள்வி கேட்டாருன்னா நீ ஏன் அதிமுக அரசாங்கத்தை கேள்வி கேட்கல அப்படின்னு சொல்றது. அதாவது காங்கிரஸ் அவங்களோட நிர்வாகம் சரியில்லை அப்படின்னா மக்கள் வந்து அவங்கள புறக்கணிச்சு மோடி அரசாங்கத்தை கொண்டு வந்தாங்க. அப்ப நாங்க வந்து மோடி அரசாங்கத்தை தான் நாங்க கேள்வி கேட்க முடியும். காங்கிரஸை கேள்வி கேட்க நாங்க ஒன்றும் முட்டாள்கள் இல்லை, மடையர்கள் இல்லை. அதே மாதிரி தான் திமுக. அதிமுக நிர்வாகம் சரியில்லை அப்படின்னா திமுக கொண்டு வந்திருக்காங்க. அப்ப நாங்க திமுகவை தான் கேள்வி கேட்கணும். திமுகவை கேள்வி கேட்காம அதிமுகவை கேள்வி கேட்கறதுக்கு நாங்க ஒன்றும் மடையர்கள் இல்லை, மூடர்கள் இல்லை. அதாவது இப்படி தலைவனுக்குள்ள தகுதியே இல்லாம தற்கூரித்தனமாக பேசும் இவரை போன்றவர்களை நம்பி சிலர் தங்களது வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் பொழுதுதான் மனம் கொஞ்சம் வலிக்குது, நன்றாக தெரிகிறது. இப்படி ஒரு தேர்தலை கூட சந்திக்காத ஒரு கட்சி ஆளும் அரசாங்கத்தை எதிர்த்து எதிர்க்கட்சியாக சிறந்த முறையில் செயல்படுவது இதுவே முதல் முறை. அது நம்ம தளபதி அவர்களுக்கு தான் பெருமை சேரணும். எது எப்படியோ நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.